வணக்கம். வள்ளுவர் வாசகர் வட்டத்திலிருந்து உங்கள் இனிய கண்ணன். இந்த காணொலியில PGTRB தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேர்விற்கான வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய தேர்வுக்குழு, அதாவது டெஸ்ட் பேட்ச், அப்படி அதனுடைய ஸ்பெஷாலிட்டிஸ் வந்து என்ன அப்படிங்கிறது சொல்ல போறோம். கடந்த ஒன்றரை வருஷமா வள்ளுவர் வாசகர் வட்டத்துல PGTRB தமிழ் ஆன்லைன் வகுப்பு அன்று முதல் இன்று முதல் வெகு வெகு சிறப்பாக நடைபெற்று வருகிறது. இப்ப இந்த டைம்ல நாங்க டெஸ்ட் பேட்ச் அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்றேன். போர்டுல கிளீனா பாருங்க. இது வந்து பெய்டு டெஸ்ட் பேட்ச், அதாவது கட்டணம் செலுத்தி தேர்வு எழுதக்கூடிய முறை. மொத்தம் நூத்தி இருபது டெஸ்ட். இது எப்படின்னா ஒவ்வொரு அலகு எடுத்துக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இந்த மொழி வரலாறுன்னு எடுத்துக்கிட்டா திராவிட மொழிகள், தமிழின் தொன்மை, உயர்தனி செம்மொழி, கிளைமொழியியல், அப்புறம் இது உலக செம்மொழியும் தமிழும், புதைபொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல், இந்த சிலபஸை கிட்டத்தட்ட மூணா பிரிச்சுடுவோம். மூணா பிரிச்சுட்டு டெஸ்ட் வந்து கொடுப்போம். நீங்க மேக்சிமம் உங்ககிட்ட புத்தகம் இருக்கணும் சார். புத்தகம் இல்லாம டெஸ்ட் எழுதுறது தப்பு. அதாவது ஜென்ரலா சொல்லிடுவேன், டெஸ்ட் பேட்சுங்கிறது எப்படின்னா, நான் பந்து போட்டா நீங்க அடிக்கணும், நாங்க சொல்லிக் கொடுக்கறது கிடையாது. இங்க தமிழ்நாட்டுல வந்து டெஸ்ட் பேட்ச் கான்செப்டே தப்பா புரிஞ்சுக்கிறாங்க. எப்படின்னா, கிளாஸ்ல சேர்ந்து படிச்சா காசு அதிகம், டெஸ்ட் பேட்ச்ல படிச்சா காசு கம்மின்ட்டு அந்த கொஸ்டினை மனப்பாடம் பண்றதுக்குன்னு எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் வராங்க. அது தப்பு. டெஸ்ட் பேட்ச்னா என்ன அப்படின்னா, சும்மா இந்த இதுல ஒரு ஐம்பது கொஸ்டின், இந்த இதுல ஒரு ஐம்பது கொஸ்டின் அப்படின்ட்டு நான் பேர் சொல்ல விரும்பல. ஏகப்பட்ட இடத்துல இந்த ஃபேஸ்புக்ல, இன்ஸ்டாகிராம்ல, நான் டிஎன்பிஎஸ்சியில அதிகம் பார்ப்பேன். தமிழ்ல அப்படி பண்றாங்களா இல்லைன்னு எனக்கு தெரியல. டிஎன்பிஎஸ்சி நான் உதாரணமா சொல்றேன், அது என்னன்னே தெரியாது. சும்மா ஒரு ஐம்பது கேள்வி, நூறு கேள்வி, அதுல ஆன்சர் கீ கூட தப்பா இருக்கும். ஏன்னா நானே ஒரு தடவை, ஒரு பேர் சொல்ல விரும்பலைங்க, ஒரு ஃப்ரீ குரூப் ஒண்ணு, கிட்டத்தட்ட மூணு ஃப்ரீ டெஸ்ட்டுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் இருபத்தஞ்சு கேள்வி வேணுமே தப்பா ஆன்சர் போட்டேன். யாருமே சொல்லல.
நாங்க நடத்துறது வந்து எப்படின்னா, உங்களுக்கு நாலேஜ் இருக்கணும், நீங்க எல்லா புத்தகமும் வச்சிருக்கணும், உங்ககிட்ட எல்லா ஸ்டடி மெட்டீரியலும் வச்சிருக்கணும். அப்பதான் நீங்க வந்து டெஸ்ட் எழுதணும். என்ன ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க சார், நீங்க வேலைக்கு போகிறதுக்காக தான் படிக்கிறீங்க, டெஸ்ட் பேட்சுக்காக படிக்கல, ஸ்டடி மெட்டீரியலுக்காக படிக்கல, கோச்சிங்காக படிக்கல, நீங்க வேலைக்கு போறதுக்காக தான் படிக்கிறீங்க. இதை முதல்ல மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஒரு டெஸ்ட்னா மினிமம் ஒரு நூறு கேள்வி கேட்டா ஒரு எழுபது எழுபத்தஞ்சு மார்க் எடுக்க தெரிஞ்சா மட்டும்தான் உங்களை எங்களால பாஸ் பண்ணி வேலைக்கு அனுப்ப முடியும். உங்ககிட்ட புத்தகமே இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து திறனாய்வுன்னு இருக்குது சார், உங்களுக்கு திறனாய்வுன்னு தனியாகவே ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க, நாட்டுப்புறவியல்னு ஒரு யூனிட் கொடுத்துருக்காங்க. இப்ப திறனாய்வுன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு அடிப்படையா தீசு நடராஜன் புக் இருக்கணும், திறனாய்வு கொள்கைகள் வந்து நான் பிச்சமுத்து புக் இருக்கணும், இலக்கிய கொள்கைகள் இயக்கங்கள்னு அனந்த சுப்பையா புக் இருக்கணும். அது இல்லாம மூவானுடைய இலக்கிய கலை, இலக்கிய மரபு, இலக்கிய ஆராய்ச்சி இந்த புத்தகம் எல்லாமே இருக்கணும். ஞானசம்பந்தனுடைய இலக்கிய கலை புக் இருக்கணும், இலக்கிய திறனாய்வியல் தாய ஞானமூர்த்தியினுடைய புத்தகம் இருக்கணும். ஆச்சுங்களா? இன்னும் சில புக்கெல்லாம் இருக்கு. அட்லீஸ்ட் அந்த யூனிட்டுக்கு உங்களுக்கு ஆறு ஏழு புக்குனாச்சும் இருக்கணும். இப்ப புதுசா தலித்தியம், அமைப்பியல், பெண்ணிய பெண்ணியம், மானுடவியல், இன வரைவியல் இதெல்லாம் சிலபஸ் இருக்கு. மானுடவியல்னா உங்களுக்கு பண்பாட்டு மானுடவியல், பக்தவச்சல பாரதி புத்தகம் இருக்கணும். அப்பதான் நீங்க டெஸ்ட் அட்டன் பண்ண முடியும். சும்மா திறனாய்வு அப்படிங்கிற தலைப்புல ஒவ்வொரு நிலையும் ஒரு இருபது கேள்வி இருபத்தஞ்சு கேள்வி டெஸ்ட், ஏதோ தேவிகா புத்தகத்தில் இருக்கக்கூடிய திறனாய்வு, பாக்கியமேரி புக்கிற்கு திறனாய்வுன்னு டெஸ்ட் வச்சா அது உங்களுக்கு பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இருக்காது. நான் தெளிவா சொல்றேன். பட் இது எல்லாமே வச்சுதான் நீங்க டெஸ்ட் எழுதணும். அப்ப நாங்க கொடுக்கறத வந்து ஆன்சர் கீ மனப்பாடம் பண்றது வந்து டெஸ்ட் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு மேக்சிமம் எனக்கு ஃபோன் பண்ணுவாங்க, டெஸ்ட் பேட்ச் இருக்கான்னு கேட்பாங்க. என்ன புக் இருக்கு? என்கிட்ட எதுவும் இல்லை. அப்ப நீங்க வந்து ஒரு வாதியாட்ட போய் படிக்கணும். டெஸ்ட் பேட்ச்னா சார் என்கிட்ட எல்லா புத்தகமும் இருக்கு, நீங்க எப்படி வேணாலும் கொஸ்டின் கேளுங்க. அட்லீஸ்ட் என்னால ஒரு சிக்ஸ்டி ஒரு செவன்டி பர்சன்ட் எடுக்கிற மாதிரி இருந்தா தான் சார் இது வந்து ஒர்த்து. அப்பதான் நீங்க கொடுக்குற காசுக்கு ஒர்த்து. நான் சொல்றேன் கேளுங்க, இந்த சிலபஸ் படி என்கிட்ட இருபதாயிரம் கொஸ்டின்ஸ் இருக்கு. புரியுதுங்களா? நல்லா கேட்டுக்குங்க. இருபதாயிரம் கொஸ்டினுக்கு மேல என்கிட்ட இருக்கு இந்த சிலபஸ் படி. ஆனா இந்த போன பிஜிடிஆர்பி போன இருபதாயிரம் கொஸ்டினுக்கு மேல எங்க வீட்டுக்கே வந்து ஏகப்பட்ட பேர் வாங்கிட்டு போயிருக்காங்க. ஆனா பாஸ் பண்ணவங்க எத்தனை பேர்? காரணம் புரியாம படிக்கிறது, டெஸ்டா கொஸ்டினை மனப்பாடம் பண்றது. போன யூஜிடிஆர்பிக்கெல்லாம் கிட்டத்தட்ட எனக்கு தூக்கமே ஒரு நாளைக்கு இருபது இருபத்தஞ்சு பேர் போஸ்டர்ல அனுப்பி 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 எங்ககிட்ட கொஸ்டின் பேங்க் எத்தனை பேர் வேலைக்கு போனாங்க, ரிசல்ட் இல்லை. இதே ஆன்லைன்ல வந்து கிளாஸ்க்கு வந்து படிச்சு ஒன்றரை வருஷம் ரெண்டு வருஷம் படிச்சு வேலைக்கு போனவங்க தான் அதிகம். அதுக்காக வந்து நான் டெஸ்ட் பேட்சை பத்தி நான் இதா தப்பா வந்து மதிப்பிட கிடையாது சார். ஒரு டெஸ்ட் பேட்ச் எழுதுன்னு ஒரு குவாலிட்டி இருக்கணும். அந்த ஸ்டூடெண்ட் இது தெரியாம ஏகப்பட்ட பேர் டெஸ்ட் பேட்ச்ல சேர்றாங்க. ஆனா டெஸ்ட் பேட்ச் சேர்றீங்க நீங்க ஒன்னு பிஜிடிஆர்பி யூஜிடிஆர்பி ஒரு நாலஞ்சு தடவை எழுதி ஒரு நூத்தம்பது மார்க்குன்னு வச்சுக்கோங்க. அட்லீஸ்ட் வந்து ஒரு எழுபத் ஒரு எண்பது தொண்ணூறு மார்க் எடுத்து வெற்றி வாய்ப்பை தவற விட்டு இருந்தா உங்களுக்கு ஓரளவு தெரியுதுன்னு அர்த்தம். இன்னொன்னு, புதுசு புதுசா உங்களுக்கு போட்டியாளர்கள் வந்துட்டு இருக்காங்க, காம்படிட்டர். இந்த யூஜிடிஆர்பியில விட்டாலும் வெறித்தனமா இருக்கான், எப்படா பிஜிடிஆர்பி எக்ஸாம் வரும், அடிச்சுட்டு வேலைக்கு போகணும் அப்படின்ட்டு. அதனால நீங்க டெஸ்ட் இதுனா படிச்சுக்கிட்டே இருந்தாதான் வந்து முடியும். அதனால எங்களுடைய இதுல சரி எவ்வளவு பேர் ஸ்டூடெண்ட் கேட்கறாங்க, நாமளும் இந்த டெஸ்ட் பேட்ச் கொடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணி தலைப்பு ரீதியா ஒரு யூனிட்டா கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு டெஸ்ட் வச்சிருவேன். அளவு ரீதியா இதுல வந்து குறுந்தேர்வு, நெடுந்தேர்வு, லாஸ்டா ரிவிஷன் டெஸ்ட். ரிவிஷன் டெஸ்ட் மட்டும் மொத்தம் பத்து யூனிட் தமிழ்ல இருக்குதுன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரிவிஷன் வைப்பேன். எக்ஸாம் வந்த உடனே ரிவிஷன் டெஸ்ட் வந்து ரெண்டு ரிவிஷன் டெஸ்ட். என்னுடைய இதுல எல்லாம் குறுந்தேர்வுல பிப்டி ஐம்பது கொஸ்டின்ஸ் இருக்கும், நெடுந்தேர்வுல ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸ் இருக்கும். திருக்குறளுக்கெல்லாம் ரிவிஷன் டெஸ்ட்ல எல்லாம் ஒரு யூனிட்ல ஒரு ஃபுல் யூனிட்டா வைப்பேன். ஃபர்ஸ்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போவேன். நான் தான் சொல்றேனே, இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் இப்ப பக்தி இலக்கியம்னு இப்ப நாங்க இது வரைக்கும் நாங்க பத்தொன்பது டெஸ்ட் வச்சிருக்கோம் சார், ஆஸ் ஆன் டேட் வரைக்கும் சிலபஸ் படி. இந்த மொழி வரலாறு வைக்கல நான் எட்டு தொகையிலிருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். போன யூஜிடிஆர்பி சிலபஸை பேஸ் பண்ணி தான் நாங்க வந்து இப்ப கிளாஸ் நடத்திக்கிட்டு இருக்கோம். இன்னும் மொழி வரலாறு நாங்க நடத்த கிடையாது. இப்ப நாங்க இலக்கணம் வந்து கிளாஸ் போய்கிட்டு இருக்கோம். நாங்க பிரிச்சு பிரிச்சு இப்ப பக்தி இலக்கியத்திலேயே நாங்க எத்தனை டெஸ்ட் வச்சிருக்கோம் தெரியுங்களா? சைவத்துல ஒரு டெஸ்ட், வைணவத்துல ஒரு டெஸ்ட், கிறித்துவம், இஸ்லாமு, புத்தம், சமணம் ஒரு டெஸ்ட். இது இல்லாம எங்க ஸ்டடி மெட்டீரியல் இல்லாதத மூணு டெஸ்ட், மொத்தம் ஆறு டெஸ்ட், அறுநூறு கேள்வி. இது வரைக்கும் பக்தி இலக்கியத்துல மட்டும் சிற்றிலக்கியங்கள் வந்து கிட்டத்தட்ட முந்நூறு கேள்வி, மூணு டெஸ்ட் வச்சிருக்கேன் சிற்றிலக்கியம் மட்டும். அந்த மாதிரி நூத்தி இருபது டெஸ்ட், இன்னும் கூட அதிகமா வரும். நான் போட்டது நூத்தி இருபது டெஸ்ட். டெஸ்ட்டுக்கு வந்து கணக்கு கிடையாது, இருந்தாலும் ஒன் டுவெண்ட்டி கொடுக்கலான்னு இருக்கும். அப்ப திருப்பதி கடைசியா வந்து ஃபுல் டெஸ்ட்.
இந்த திருப்புதல் தேர்விலே எனக்கு தெரிஞ்சு போயிடும். என்னுடைய டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் என்கிட்ட படிக்கிறவங்க, நான் பல தடவை நான் சொல்றேன், என்கிட்ட படிச்சவங்க யார் யார் வேலைக்கு போகணும்னு எக்ஸாம் எழுதி முடிச்சோடனே யூடியூப்ல வீடியோ போட்ட முதல் ஆள் நான் தான். செல்வராஜுங்கிறது ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுப்பாருன்ட்டு ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே போட்டேன். இது எல்லாத்துக்குமே தெரியும். நூத்தி பதினஞ்சு மார்க்கோட போட்டேன். அவருடைய அவர் மட்டும் இல்ல, செல்வராஜ், இது லாவண்யா, ராஜாமணி, அப்புறம் கனிமொழி, கிட்டத்தட்ட வரிசையா போர்டுல எழுதி போட்டோம். அந்த அளவுக்கு இவங்க எப்படின்னா அவங்க வைக்கக்கூடிய டெஸ்ட்ல எல்லாமே எயிட்டி பர்சன்ட்டுக்கு கீழே எடுத்தது இல்லை. அந்த மாதிரி எடுத்தா மட்டும்தான் முடியும். புரியுதுங்களா? அதனால நீங்க டெஸ்ட் பேட்ச் ஆகிறவங்க தயவு செய்து புக்ஸ் மேக்சிமம் வச்சுக்கோங்க. அந்த புக்கு இதெல்லாமே நான் ஒவ்வொரு யூனிட்டுக்கு எல்லா புக்குமே நான் வந்து நானும் எதையுமே வந்து யூடியூப்ல ஓப்பனா போட்டுருவேன். சும்மா இந்த மறைக்கிறது, இந்த அட்டையை போட்டு காட்டுறது அப்படி இல்லை, எனக்கு ஒண்ணுமே கிடையாது. எல்லாமே ப்ராப்பரா யூடியூப்ல வந்துடும். அதே மாதிரி ஷெட்யூல்டு கிளியரா போட்டுருவோம். மொழியால எத்தனை டெஸ்ட், சங்க இலக்கியத்துல எத்தனை டெஸ்ட், சங்க இலக்கியமும் சங்க காலம் சங்க மருவிய காலம்னு இருக்கும். கிட்டத்தட்ட அதுல ஆறு ஏழு டெஸ்ட் வரும். கிளீனா பிரிச்சு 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 இதே யூடியூப்லயே போடுவோம், இல்ல உங்களுக்கு அனுப்பி விடுவோம். அதே மாதிரி தமிழ் மட்டும் கிடையாது சார், கல்வியியல், எஜுகேஷன் சைக்காலஜி, அதாவது கல்வியியல் வந்து எஜுகேஷன் மெத்தடாலஜி, சைக்காலஜி, இதுக்கும் டெஸ்ட் கொடுப்போம். அதே மாதிரி ஜிகேவுக்கும். இதெல்லாம் நான் எப்படி எப்படின்னு நான் யூடியூப்லயே சொல்லியிருக்கேன். ஜிகே எப்படி படிக்கணும்னா ஸ்கூல் புக்கு, ஹிஸ்டரி, ஜியாகிரபி பேசிக்கா படிச்சா போதும். எஜுகேஷன்லாம் வந்து உங்களுக்கு பிரிச்சு பிரிச்சு நான் வைப்பேன். எங்களுடைய கோல் நூத்துக்கு மேற்பட்ட தமிழாசிரியர்களை உருவாக்குவதுதான் எங்களுடைய இலக்கு, லட்சியம். Arise awake not to stop till the goal is reached அப்படின்னு வந்து விவேகானந்தர் சொல்லியிருக்காரு. எங்களுடைய ஒரே இலக்கு. லாஸ்ட் இயர் நான் எங்க ஸ்டூடெண்ட் தான் சொல்லிட்டு இருப்பேன். ஏன்னா டிஎன்பிஎஸ்சியில எக்ஸிகூட்டிவ் ஆஃபீஸர் கிரேடு ஒண்ணுல சௌமியாங்கிற என்கிட்ட படிச்ச பொண்ணு ஸ்டேட் ஃபர்ஸ்ட். அதே டிஎன்பிஎஸ்சி கிரேடு த்ரீல நர்மதாங்கிற ஒரு பொண்ணு ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தாங்க. அந்த சமயத்துல சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்த யூஜிடிஆர்பில யாராச்சும் ஸ்டேட் ஃபர்ஸ்ட் எடுத்தா பரவாயில்ல அப்படின்னு நான் பல பேர்த்துக்கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். அதே மாதிரி வந்தது. இந்த தடவை நூறுக்கு மேல எத்தனை வேக்கன்சியா இருந்தாலும் சரி, எப்படி பார்த்தாலும் ஒரு நானூறு வேக்கன்னாச்சும் இருக்கும் தமிழுக்கு. என்னுடைய மைண்ட் செட் சொல்லுது ஐநூறு கூட வரலாம், ஹண்ட்ரட் ஃபோர் ஹண்ட்ரட் பிளஸ்க்கு இருக்கும். பிஜிடிஆர்பிக்கு தமிழுக்கு வந்து கண்டிப்பா நானூறுக்கு மேல வேக்கன்ட் இருக்கும். அதுல நூத்துக்கு மேல தமிழாசிரியர் உருவாக்குங்கிறது எங்களுடைய இலக்கு. நாங்கெல்லாம் பிளான் போட்டு படிக்கிறோம், புரியுதுங்களா? அதனால இந்த இதை அடிப்படையாக கொண்டு எங்களுடைய மாடல் டெஸ்ட் பதினேழு இருபத்தி மூணு இந்த ரெண்டு டெஸ்ட் முடிச்சோன்னா நான் ஷெட்யூல்டு போடுவேன். எங்ககிட்ட அந்த டெஸ்ட் பேட்ச் சேர்றவங்க நீங்க எங்களுடைய டெலிகிராம் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கங்க, புரியுதுங்களா? அது ஃப்ரீ குரூப் தான். இதுல வந்து நான் பதினேழாம் தேதி நூத்தி ஐம்பது கொஸ்டினுக்கு டெஸ்ட் வைப்பேன். தமிழ் மட்டும் கிடையாது, ஃப்ரீ டெஸ்ட். இந்த சிலபஸ் இப்ப லேட்டஸ்டா போட்டா சிலபஸ்னுடைய அடிப்படையில ரெண்டு டெஸ்ட், பதினேழாம் தேதி ஒண்ணு, இருபத்தி மூணாம் தேதி. இருபத்தி மூணாம் தேதி டிசம்பருக்கு பின்னாடி உங்களுக்கு நெக்ஸ்ட் இயர் ஜான்வரியிலிருந்து உங்களுக்கு டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுவேன். உங்களுக்கு இந்த டெஸ்ட் பேட்சுக்கு ஃபீஸு இதெல்லாம் நீங்க போன்ல கூட கேட்டுக்கலாம். பட் இது ரெண்டு இது இதுல நீங்க எப்படி பர்ஃபார்ம் பண்றீங்கன்னு பாருங்க, உங்களுக்கு லக்கி பிரைஸ் எல்லாம் உண்டு. இந்த பதினேழாம் தேதியும் இருபத்தி மூணாம் தேதியும் ரெண்டு ஃபுல் டெஸ்ட்டை தயவு செய்து ரெண்டு அட்டன் பண்ணுங்க. நீங்க மார்க்ஸ் அதிகமா எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸ்ல கன்சிடரேஷன் உண்டு. நான் தான் சொல்றேனே, எங்களுடைய டார்கெட் ஹண்ட்ரட் பிளஸ், நூத்துக்கு மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கணும். நீங்க நல்லா ஸ்கோர் பண்ணீங்கன்னா இந்த ரெண்டு ஃப்ரீ டெஸ்ட்ல உங்களுக்கு நீங்க எதிர்பாராத அளவுக்கு கட்டண சலுகையோ மற்றதெல்லாம் நாங்க வந்து கொடுப்போம், புரியுதுங்களா? இந்த சும்மா டெஸ்ட் ரெண்டு இது அட்டன் பண்ணி பாருங்க. இந்த பத்து யூனிட்ல இருந்து நூறு கேள்வி கேட்பேன். எஜுகேஷன் சைக்காலஜில முப்பது கேள்வி, சாரி நூத்தி பத்து கேள்வி தமிழ்ல, இதுல வந்து முப்பது ஜிகேல. இது எப்படி வந்து பிஜிடிஆர்பி இருக்குமோ அதே மாதிரி கூகுள் ஃபார்ம்ல வந்து டெஸ்ட் நடக்கும். அது இல்லாம எங்களுடைய டெஸ்ட் எல்லாமே கூகுள் ஃபார்ம் தான், சும்மா பிடிஎஃப் எல்லாம் சென்ட் பண்ண மாட்டோம், அதையும் நான் சொல்லிடுறேன். எல்லாமே வந்து கூகுள் ஃபார்ம் டெஸ்ட் தான். அது மேக்சிமம் உங்களுக்கு எல்லாம் தெரியும் நான் நினைக்கிறேன். அதே மாதிரி டெஸ்ட் தான். அதனாலதான் உங்களை நான் வந்து எங்களுடைய டிஸ்கிரிப்ஷன்ல பாருங்க, நான் இந்த வள்ளுவர் வாசகர் வட்டத்தினுடைய டெலிகிராம் இது கொடுத்துருப்பேன் பாருங்க. இந்த ஃப்ரீயா கூட இந்த டெஸ்ட் இந்த பன்னெண்டாம் தேதி வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம் எஜுகேஷன் சைக்காலஜிக்கு. அது கொஞ்சம் தள்ளி போனாலும் போகும், சொல்ல முடியாது. அதை முன்கூட்டியே நாங்கள் மெசேஜ் போட்டுருவோம். அதனால பதினேழாம் தேதி இருபத்தி மூணாம் தேதி டெஸ்ட்டை வந்து பேஸ் பண்ணி நாள் வந்து ஜான்வரியிலிருந்து உங்களுக்கு புது வருஷம் பிறகுது. அப்ப வந்து வந்து நம்மளுடைய டெஸ்ட் வந்து ஷெட்யூல்டு வந்து ஃபுல்லா வரும் ஆச்சுங்களா? அதனால கண்டிப்பா வள்ளுவர் வாசகர் வட்டம் உங்களுடைய வெற்றிக்கு வழிகாட்டும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. நன்றி, வணக்கம்.